அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல இவங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் முழுமையா பார்க்கலாங்க. இதோட இந்த நாளுடைய சிறப்பு அப்படின்னாக்கா செவ்வாய்க்கிழமை நவகிரகங்கள்ல வலிமையான கிரகம் மங்களகாரகன் பூமி தாயுடைய புதல்வன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள் இல்லையா? சோ இன்னைக்கு செவ்வாய் கிரகத்தை வழிபாடு செய்ய நமக்கு சிறப்பு. இதோட செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிர்ஷ்ட தெய்வமான முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுவே நமக்கு நன்மையை கொடுக்குங்க. இதோட இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பெருசா வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலயுமே வந்துட்டு அவசரப்படாதீங்க, பொறுமையை கடைபிடிங்க, கோபதாபங்களை விட்டுடுங்க, எல்லா இடங்கள்லுமே வந்து விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இது வந்து பேசிக்கா சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். இதோட இந்த நாள்ல எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், நடக்கக்கூடியது நல்லதா இருந்தா ஓகே, கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாக்கா அது எப்படி நமக்கு நல்லதா மாத்திக்கிறது, இப்படி முழுமையான விளக்கத்தோட பாக்கலாங்க. இப்ப பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னாவே சிந்திக்காம எந்த ஒரு விஷயம் செய்ய மாட்டீங்க. இப்ப நம்ம ஒரு விஷயத்த செய்யறோம்ப்பா, இது வந்து நமக்கு நல்லதா, குடும்பத்துல இருக்கவங்களுக்கு நல்லதா, இது நம்மளை தாண்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா யாருக்காவது பாதிப்பை கொடுக்குமா, இந்த மாதிரி பலவிதமான யோசனைகளுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயத்தவே நீங்க செய்வீங்க. அதே போல அந்த விஷயம் வந்து நன்மை கொடுக்குது, அது யாராவது தடுக்கிறாங்க அப்படின்னாக்கா எக்காரணத்தை கொண்டும் அந்த எடுத்த காரியத்துல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. ஒட்டுமொத்தமா தன்னை சார்ந்தவங்களுக்கு பாதுகாப்பை தரக்கூடியவங்க, அரசனை போல யார்கிட்டயுமே தலை வணங்காம வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனா சொன்னாலே சொன்னாலையும் சிம்ம ராசிக்காரங்க அவங்களுக்கு அவங்க ராஜாதாங்க. ஏன்னா எப்பவுமே தன்னை நம்பி ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்கள ஒரு நாளும் கைவிட்டதில்லை. தன்னை நம்பி ஒருத்தவங்க உதவி கேட்டு வந்தாலே சரி, இல்ல நீ தான் துணைன்னு வந்து நின்னாலே சரி, எல்லா விதங்களையும் எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஆனா தீயவர்களுடைய நட்பு இருந்துச்சுனாக்கா மூஞ்சிக்கு நேரா வெட்டு ஒண்ணு துண்டுன்னு பேசி ஒதுக்கி விட்டுட்டு வந்துட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு கஷ்ட காலத்துல நமக்கு துரோகம் செஞ்சவங்களாவே இருந்தாலும் சரி, அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது உங்க காது பட விழுந்துருச்சு, இல்ல நீங்க பாக்குறீங்கன்னா கூட அழகா என்ன உதவி தேவையோ செஞ்சு கொடுத்துருவீங்க. ஆனா பழைய மாதிரி எப்பவுமே இருக்க முடியாதுங்கிறத தெளிவுபடுத்திட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட குணங்கள் கொண்ட சிம்மத்திற்கு இந்த நாள் சிறப்பை சேர்க்கக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. அதாவது சுறுசுறுப்பா செயல்படுவீங்க, மனசுல உற்சாகம் பெருக்கெடுக்கும், துணிச்சலான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். அதே போல எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். ஆனா அந்த செலவை நீங்க சமாளிக்கக்கூடிய வகையில பணவரவு இருக்கிறதுனால பாதிப்பு இல்லைங்க. அதே போல உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆபீஸ் போறீங்க இல்லையா, ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, உங்களுடைய பணிச்சுமை குறையும். உங்களுடைய சமயோகித புத்தினால உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சினால, யோசனையினால, நிர்வாகத்திறனால பாராட்டப்படுவீங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள் ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணுவீங்க. ஒரு பெரிய தொழிலா இருக்கட்டும், சின்ன தொழிலா இருக்கட்டும், பெட்டிக்கடை வியாபாரம் செய்தாலும் சரி, நடைபாதை வியாபாரம் செய்தாலும் சரி, லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதே போல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, பணியாட்கள், அவங்க கிட்ட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். இப்ப இந்த நாளுக்கு சொந்தக்காரர் யாருங்க? செவ்வாய் பகவான். வீரத்துக்கு பெயர் போனவர். சோ இவர் உங்களுக்கு என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, சிம்மத்திற்கு இன்னைக்கு உற்சாகத்தை, வலிமையை, தைரியத்தை கொடுக்குறாரு. சூரிய பகவானுடைய கிருபையினால உங்களுக்கு புகழும் கீர்த்தியும் உயருது. சந்திரன் வந்து மனதிற்கு வந்து அமைதியை கொடுத்து முக்கியமான முடிவுகள்ல தெளிவாக ஏற்படுத்துறாரு. அதே போல தொழில் ரீதியா, வியாபார ரீதியா பார்த்தோம்னாக்க சிம்ம ராசிக்கு தொழில் வந்து நல்ல ஆதரவு கொடுக்கும். புதிய வாய்ப்புகள் வரும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் பாராட்ட பெறும். வியாபாரத்துல பங்குதாரர்கள் உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க. அரசாங்கம் தொடர்பான வேலைகள் ஈஸியா முடியும். அதே போல பொருளாதாரம் மற்றும் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் குரு இவங்களுடைய பார்வையினால நிதிநிலை வந்து உயர்வை பெறுதுங்க. நிலம், வீடு, சொத்து தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கும். முதலீடுகள்ல லாபம் அதிகமாகும். ஆனா இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதுசா எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது, புதுசா எதுவும் திட்டம் போடக்கூடாது, புதுசா தெரியாத எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. அதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. அதே போல காதல் மற்றும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கொஞ்சம் மனக்கசப்பு வர மாதிரி இருக்கும். ஆனா அது வந்து நிலைக்காது. ஈவினிங்குள்ள அது சரியாயிடும். அமைதியா பேசி சமாளிக்க பாருங்க. அப்பதான் உறவு வந்து வலுவா இருக்கும். குடும்பத்துல பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே நல்ல புரிதலும் பாசமும் நிலைச்சு நிற்குங்க. குறிப்பா கணவன் மனைவி உறவுல சிம்மராசி ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே போல கணவனும் மனைவியும் சேர்ந்து இன்னைக்கு வந்துட்டு முருகப்பெருமான வழிபாடு செய்வதனால குடும்பத்தில் சுபிக்ஷம் பெருகும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் உழைப்பால வெற்றியை பெற போறீங்க. புதிய அறிவை பெறுவதற்கு ஆவல் அதிகமாகும். இதோட நாளைய தினத்துல சந்திரன் வந்து எட்டாம் பாவத்துல இருக்கிறதுனால சந்திராஷ்டமம்னு சொன்னேன் இல்லையா? இதனால மன அமைதி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன சின்ன தடைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்ணோம், சூரிய பகவானையும் செவ்வாய் பகவானையும் வழிபாடு செய்வதனால தைரியம், வேகமான முடிவுகள், அதிகாரிங்கிட்ட மதிப்பு மரியாதை இதெல்லாம் வந்து மேம்படும். குறிப்பா ஆன்மீகத்துல ஈடுபடுறவங்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புரியுதுங்களா? அதாவது சந்திராஷ்டமா என்ன பண்ணோம், நமக்கு வந்து வாழ்க்கை இருண்டு போகுது அப்படின்னாக்கா தெய்வம் தான் துணை. அந்த வகையில இந்த நாள்ல நீங்க உங்களுடைய அதிபதியான சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. சந்திர பகவானுடைய அஷ்டமங்கிறது நம்மள ஒண்ணும் பண்ணாது. குறிப்பா இந்த நாள்ல ஆண்களுக்குங்க தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல வேலை அழுத்தம் இருக்கும். ஆனாலும் அதோட முடிவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்க திறமைக்கு மேலதிகாரிகிட்ட மதிப்பை பெற்றுக் கொடுக்கும். என்னன்னா உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்றேன். அதே போல நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனா இந்த நாள்ல சிம்ம ராசி யாருடைய யோசனையுமே கேட்கக்கூடாது. வெளிநாட்டு தொடர்புகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். இதை அடுத்து பெண்களுக்கு குடும்பத்துக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நாளா இருக்கு. சின்னதா உடல் சோர்வு வந்து போகும். ஓய்வு எடுத்துக்கோங்க. வீட்டுல வந்து ஆன்மீக பணிகள் செய்வதனால மன அமைதி அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் கூடும்.
தொழிலையே அரசாங்க அதிகாரிகளா இருக்கீங்க, ஐடி துறையில இருக்கீங்க, வழக்கறிஞர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நாளை நாள் கொஞ்சம் வேலை சுமை அதிகமாகுங்க. ஆனா உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் வந்து உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். வியாபாரிகள்லாம் புதிய முதலீடுகளை தவிர்க்கணும். பழைய பாக்கியில வசூல் பண்ற வழியை பாருங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மழை நீர் தொடர்பான கவலைகள் நீங்கும். விலைவாசி உயர்வு நன்மையை ஏற்படுத்தும். கூலி தொழில் செய்றவங்களுக்கு சிறிய கஷ்டத்துக்கு பிறகு பெரிய சம்பள உயர்வு கிடைக்கும். படிச்சவங்க படிக்காதவங்க பார்த்தோன்னாக்கா படித்தவங்களுக்கு நாளை நாள் சுமாரான நாள் தாங்க. வேலை வாய்ப்புகள் குறித்து கொஞ்சம் காத்திருக்க மாதிரி இருக்கும். படிக்காதவங்களுக்கு தொழில சின்ன தடைகளை சந்திப்பீங்க. ஆனா இந்த இடத்துல தான் சிம்ம ராசி சேர்ந்த சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம ராசி நட்சத்திரங்கள், ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரே ஒரு விஷயம்தான், தெய்வத்தை நம்புங்க. ஆன்மீகத்துல மனசை விட்டுடுங்க. இந்த நாள் எனக்கு சிறப்பா முடியணும், கடவுளே நீ தான் தொட. முருகப்பெருமான் நினைக்கிறீங்களோ, சில செவ்வாய் பகவான் நினைக்கிறீங்களோ, சூரிய பகவான் நினைக்கிறீங்களோ, ஆனா கட்டாயம் ஏதாவது ஒரு தெய்வத்துக்கிட்ட இன்றைய நாளையும் உங்களுடைய வாழ்க்கையும் ஒப்படைச்சிருங்க. நீ தான் பாத்துக்கணும், புரியுதா? இன்னைக்கு ஏதாவது எனக்கு தடையோ தாமதம் வருது, கஷ்ட நஷ்டம் வருதுனாக்கா நீ தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அப்பா அம்மா கிட்ட பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுற மாதிரி தெய்வத்துக்கிட்டையும் மனம் விட்டு பேசுங்க, நல்லதே நடக்கும். இதை அடுத்து நட்பு வட்டம். பழைய நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஆனா தேவையில்லாத இந்த காசிப் பேசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது புரளி பேசுறது, இல்ல புரளி பேசக்கூடிய இடங்கள்ல நீங்க இருக்கிறது, இதெல்லாம் வந்து தவிர்த்தே ஆகணும். இதோட கடினமான வேலையை கூட ஒரு மாறுபட்ட அணுகுமுறையால முடிச்சு காட்டுவீங்க. உடன்பிறப்புகள் வகையில நன்மை இருக்கு. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு ஏற்படுங்க. வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்களால லாபம் பெருகும். உத்தியோகத்துல தந்திரங்களை கத்துக்கிட்டு அதனால தன்னம்பிக்கை துளிர் விடக்கூடிய நாளா இன்னைக்கு அமையும். மேலும் இந்த நாள்ல உங்க மனசுக்கு வந்து அமைதி வேணும்ன்றதுனால ஆலயத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய நாள். ஏதாவது ஒரு கோயிலுக்கு வந்து நீ கண்டிப்பா போயிட்டு வாங்க. நேற்றைய சேமிப்பு இன்றைய செலவு கூட கை கொடுக்கும். தொலைபேசி வழி நல்ல தகவல்கள் வரும். தொல்லைகள் மறையும். இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. தொலைதூர பயணங்கள் போறதோ, புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை வந்து எடுத்து செய்யறதோ இதெல்லாம் வேணாம். நான் தொலைதூர பயணம் போனாக்கா சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னம்மா பயமுறுத்துற அப்படின்லாம் சொல்லாதீங்க. சந்திரன் அஷ்டமாக்கூடிய நேரங்கள்ல நமக்கு எதிர்பாராத விதமா சின்ன சின்ன தடைகள் வரும். அதனால்தான் முன்னெச்சரிக்கையா தெய்வத்துக்கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்படைங்க. இந்த நாள் வந்து நீ தான் பொறுப்புன்னு ஒப்படைச்சிருங்க. ஓகேங்களா? அதே போல இல்ல தேவையில்லாத நான் பயணம் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எதையும் யோசிக்காம திட்டமிடல் இல்லாம போறீங்க அப்படின்னா அங்க வந்து நேரம் வீணாகிறது, பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இறைவன் மட்டும்தான் இன்னைக்கு துணை. சரிங்களா? இன்னைக்கு இறைவனை பிரார்த்திக்க எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். அதே போல ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கணும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். புதிய வியாபார திட்டங்களை தீட்டுவீங்க. குடும்ப வருமானத்தை மிகுதிப்படுத்த பகுதி நேர வேலையுமே செய்ய பார்ப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் குறையும். ஒரு முறைக்கு இருமுறை படிக்கிறது, டீச்சர் சொல்றதை கேட்கறது, பெற்றோருடைய ஒத்துழைப்பை தேடுறது, இதெல்லாமே உங்களுக்கு நன்மை கொடுக்கும். சொந்த தொழிலை பத்தி மன வருத்தம் நீங்கும். பண விஷயத்துல சிக்கனம் தேவை. எதிர்பாராத திடீர் சந்திப்பு உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட இருக்கும். அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். ஓகேங்களா? இருந்தாலும் அது செலவு கூடயே சேர்ந்து வரும். அடுத்த காதலை பொறுத்த வரைக்கும் பொறுப்பா இருப்பீங்க. வெளியில போறப்போ கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு வந்து காதல் உறவுகள் ஓகேங்களா? கப்புள்ஸ் இதெல்லாம் வந்து வெளியில போறது இன்னைக்கு தவிர்த்துக்கோ. ஏன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவு வரும். உங்களுக்குள்ள மட்டும் இல்லைங்க, மூன்றாவது நபரால கூட வரும். ஓகேங்களா? அதே போல தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடும். குடும்ப தலைவியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். இதோட மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்வம் குறையும்னு சொன்னா, ஆனா விளையாட்டுல ஆர்வம் அதிகமாகும். ஓகேங்களா? இதோட குடும்பத்தோட விருந்து விழாக்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசிக்கு அமையும். எதிர்பாராத நல்ல செய்தி கிடைக்கும். அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். இதோட சில்லறை வியாபாரிகள் மற்றும் காய்கறி வியாபாரிகள் பயனடைவீங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கராரா இருங்க. யார்கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத வாக்குவாதம் பண்ண வேணாம். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஆஹ் வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. உணவு விஷயத்துல வந்துட்டு கவனமா இருக்கணும். வீட்டு உணவு மட்டுமே எடுத்துக்கிறது நல்லது. மற்றவங்களுக்காக சில பொறுப்புகளை வந்துட்டு ஏற்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். அப்படி யாருக்காவது ஜாமீன் நிற்கிறது, கொடுக்கல் வாங்கல் பண்ணது வந்து என்னைக்குமே செட் ஆகாது. நான் பல பதிவுகளில் சொல்லியாச்சு. சிம்மத்திற்கு கா-, காசு கொடுக்கல் வாங்கலும் சரி, இல்லை மற்றவங்களுக்கு சப்போர்ட்டிவா போறதும் சரி, மற்றவங்களுக்கு உதவி செய்யறன்ற பேர்ல உபத்திரத்தை நிறைய வாங்கி வச்சிருக்கீங்க. அதையும் பார்த்துக்கோங்க. உடல் அசதி தோன்றும். அதனால ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பெரிய உதவிகள் தேவை அப்படின்னாக்கா பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வேணுங்க. இதோட ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வந்து மனசு வந்து சந்தோஷப்படும். ஆடை, ஆபரணங்கள், அலங்கார பொருட்கள் கூட சேரும். அரசாங்க ஆதரவு மற்றும் உதவிகள்லாம் வந்து கொஞ்சம் தடை தாமதம் இன்றி கிடைக்கும். வெளியூர் பயணங்கள்ல கவனமா இருக்கணும். குழந்தைகளுடைய மருத்துவ கவனிப்பு இன்னைக்கு தேவைப்படுது. திறமையோட செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய திறமைகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னாக்கா அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில சிக்கல்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கே எதுவும் புதுசா எதையும் செய்ய வேணாம். மற்றபடி தடைப்பட்ட காரியங்களை இன்னைக்கு தன்னம்பிக்கையோட செய்வீங்க. அது வந்து வெற்றியும் கொடுக்கும். துணிந்து செயல்பட்டீங்கன்னாக்கா தோல்வியை தவிர்த்திடலாம். இதோட இந்த நாள்ல புதிய நபர்கள்கிட்ட தேவையற்ற வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அதை வந்து தவிர்த்தே ஆகணும். நண்பர்கள் மூலம் கொஞ்சம் அலைச்சல் வரும். புதிய அனுபவங்கள் உருவாகும். பணவரவுகள்ல ஏற்றம் இறக்கமான சூழ்நிலை இருக்கு. வீடு, வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. ஒட்டுமொத்தமா என்ன சொல்றேங்க, விழிப்புணர்வோட இருங்க, திட்டமிட்டு செயல்படுங்க, யாரையும் நம்பாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, அது உங்க புத்திக்கு செயல்பாடா இருக்கட்டும். இதோட ஒரு விதமான சோர்வு ஏற்படும். கூட பிறந்தவங்க வழியில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். கவனமா இருக்க வேண்டிய நாளுங்க. ஓகேங்களா? இதோட இந்த நாள்ல நாள் முழுக்கவே சிறப்பான நாளாக அமையறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு, செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே தெய்வத்துக்கிட்ட ஏதாவது ஒரு வேண்டுதல் வைங்க, உடனே நிறைவேறும். இந்த நாள் அப்படிங்கிறது மங்கள பொருட்களை வாங்குறதுக்கு, சுப நிச்சயம் நடத்துறதுக்கு, நம்மை சுமக்கும் பூமி தாய்க்கு நன்றி கடன் செலுத்துவது, இந்த மாதிரியான செயல்பாடுகளை செய்யலாம். அதே போல செவ்வாய்க்கிழமையில விரதம் இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு பொழுது விரதம் இருக்கலாம். இது வந்து ஒன்பது வாரத்துல தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்துட்டீங்க, இல்ல செவ்வாய் கிரகத்திற்கு விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னா என்ன கேட்டாலும் சரி அது நடக்கும். குறிப்பா வியாபாரம் பெரிய அளவுல விருத்தியாகும். நல்ல தைரியம் உண்டாகும். நீ எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும்.
அது இந்த விரதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குனாக்கா, செவ்வாய்க்கிழமை நாளைக்கு காலையில குளிச்சிருங்க. பக்கத்துல கூடிய ஏதாவது முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அங்க வழிபாடு தொடங்குங்க. அதுக்கு பின்னாடி வீட்டுக்கு வந்ததும் வெறும்னா பால் மற்றும் பழச்சாறு நீங்க எடுத்துக்கலாம். இதை மட்டும் குடிச்சிட்டு விரதத்தை மேற்கொண்டுட்டு கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இது போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்வதனால அந்த வெற்றிவேல் முருகனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். நினைச்சது நடக்கும். செவ்வாய் தோஷம் ஏதாவது இருந்தா கூட சரிங்க, இன்னும் இந்த ஒன்பது வார வழிபாடுங்கிறது எல்லா விதமான தோஷங்களிலிருந்தும் விடுதலை கொடுக்கும். சொந்த வீடு இல்லாதவங்களா யோகம் உண்டு. பூமி சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனை ஏதாவது இருக்கா, அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். கோழைத்தனம், பய உணர்வு எல்லாமே நீங்க தன்னம்பிக்கை தைரியத்தோட செயல்படுவீங்க. ஏன் உடல் பாதிப்புகள் கூட விலகும். உடல் நோய் எதிர்ப்பு சக்தி உயரும். உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு ஏற்படும். ஸோ இப்படி இந்த நாள்ல முருகப்பெருமானா கெட்டியா பிடிச்சுக்கோங்க. சிறப்பான நாளாக முடியும். வெற்றி உண்டு. வேலும் மயிலும் துணை உண்டு. இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு என்னது? சந்திராஷ்டமம். சந்திரன் யாருக்கு உரிய தெய்வம்? சிவபெருமானுக்கு உரிய தெய்வம். சிவபெருமானுக்கு இன்னைக்கு பால் அபிஷேகம் செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர் மற்றும் பஞ்சாமிர்தம் கொண்டு வழிபாடு செய்யுங்க. வீட்டுல வந்து சந்தன தீபம் ஏத்துங்க. செய்யக்கூடாதுன்னு பார்த்தோன்னாக்கா இன்னைக்கு பெரிய முடிவுகள் எடுக்கிறது, சொத்து பதிகிறது, வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். அதே போல தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு, தேவையில்லாத பொருளை பேசுறது இதெல்லாம் வேணாம். இரவு நேர பயணங்களை கண்டிப்பா நீங்க தவிர்த்தே ஆகணும். இதோட இந்த நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமக் சிவாய. இந்த மந்திரம் சொல்ல சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. இல்ல வீட்லயே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு இந்த நாளை தொடங்கி பாருங்க, சிறப்பா முடியும். இதை அடுத்து இன்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றதால ஓம் சோம சோமாய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. சந்திர பகவானுடைய அருள் கிடைக்கும். அதே போல இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உரிய நாள் இல்லையா? சோ ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. சிறப்பு முருக வழிபாடு, சந்திரனுடைய பரிகாரம், சிவபெருமானுடைய வழிபாடு. புரியுதுங்களா? அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பார்த்தோம்னாக்கா சிவப்பு, மஞ்சள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்னு ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூ செம்பருத்தி பூ. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்க, இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாதும் கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நாள் எப்பேற்பட்ட இடைஞ்சல்கள் வந்தாலும் அழகா சமாளிச்சு சாமர்த்தியம் வெளியே வந்துடலாம். கழுவுற மீன்ல நழுவுற மீனுங்கிற மாதிரி சந்திராஷ்டமே இருந்தாலும் வாழ்க்கையை நம்ம பிரகாசமா வச்சுக்கலாம். வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட உங்களுக்கு விருப்பம் இருந்தா நாங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுக்காக வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உடைய பெயர், ராசி, நட்சத்திரம், ஊர் மற்றும் உடைய குலதெய்வம் இது எல்லாத்தையும் சேர்த்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்காக உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறணும்னு சொல்லி நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை வச்சுக்கிறோம். நல்லதே நடக்கட்டுங்க, நல்லது மட்டுமே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.